Hello friends, Mahalaya Paksham Day 7ஓட என்ன தளிகை பண்ணியிருக்கேன்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து நான் பருப்பு உசிலி எப்படி பண்ணலாம் அப்படின்றத உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதுக்கு வந்து நான் பீன்ஸ் வேக வச்சு எடுத்துட்டுருக்கேன். நான் வந்து என் கையால் 2 புடி வந்து துவரம் பருப்பு, 2 புடி கடலப்பருப்பு, காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகாவை ஒரு 1 ஹவருக்கு மேலே ஊற வச்சுட்டுருக்கேன். இப்போ இதை நம்ம வடைக்கு அரைக்கிற மாதிரி பருப்பு அரைச்சி எடுத்துன்னு வந்து எப்படி நம்ம பருப்பு உசிலி பண்ணலான்றதை பார்க்கலாம். இதை வந்து நம்ம இட்லி பானைலாம் வேக வைக்க வேண்டாம். டைரெக்டாக நம்ம வானையில் போட்டு இது பண்ண நம்ம போட்டுட்டு நம்ம உதுத்து விட்டாலே நல்லா வெந்து வந்துடும். அதுக்கு நான் ஒரு கடாயில் எண்ணெய் குத்திட்டு கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுன்ட்டு அரைச்சி எடுத்துன்னு வந்ததை போட்டு நல்லா கலந்து விட்டோம் அப்படின்னா அப்படியே உதிரி உதிரியாக வெந்து வந்துடும் கொஞ்சம் நேரத்தில். அதுக்கப்புறமா நம்ம வெந்த பீன்ஸை போடலான்னா கொஞ்சம் பொறுமையாக மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம நல்லா வதக்கணும் அப்படின்னா அப்படியே அந்த பருப்பு வெந்து நல்லா உதிரி உதிரியாக வந்துடும். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு அப்புறம் வேக வச்ச பீன்ஸை போட்டு நல்லா கலந்து விட்டு ஒரு 5 மினிட்ஸ் நம்ம அடுப்பில் வச்சா சூப்பரான பருப்பு உசிலி ரெடி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இன்றைக்கி Mahalaya Paksham Day 7க்கு என்ன தளிகை பண்ணியிருக்கேன்னா, லஞ்சுக்கு சுட சுட சாதம், அதுக்கப்புறமா பூசணிக்காய் போட்டு பருப்பு குழம்பு, பருப்பு சாத்துமது, பீன்ஸ் பருப்பு உசிலி. இதான் இன்றைக்கி எங்களுடைய லஞ்ச் மெனு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மெனு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள்.